ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். விஜய் வந்து தனி கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவர் என்ன நினச்சாருன்னா, கூட்டணி ஆட்சிக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னதன் மூலமாக மற்ற கட்சிகளெல்லாம் தாங்க கூட வந்து சேர்ந்துரும் அப்படின்னு நினச்சார். முதல்ல அதிமுக தாங்க கூட வரும்னு நினச்சார். ஆனால் அதிமுக வந்தால் கூட நான் தான் முதலமைச்சர் அப்படிங்கிறது போல் அவருடைய பேச்சுக்கள் இருந்ததுனால அதிமுக ஒதுங்கிருச்சு. அவங்களும் முயற்சி பண்ணி பார்த்தாங்க. அப்புறமா சேச்சி இந்த படம் புளிக்கும்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, டெல்லிக்கு படையெடுத்தார். யார்? எடப்பாடி. எடப்பாடி படையெடுத்து அது ஒரு மாதிரி அந்த டீலிங் வந்து முடிஞ்சுது. அப்படி முடிஞ்சதுனால என்னாச்சுன்னா, இப்போ தேமுதிக, பாமக அந்த மாதிரி சின்ன சின்ன கட்சிகள் கூட அதிமுக பிஜேபி கூட்டணியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் நூறு சதவீதம் இருக்குது. ஏன்னா அது ஒரு வெற்றி கூட்டணிங்கிறது புரிஞ்சு போச்சு. எதனால் சொல்கிறோன்னு சொன்னால், அவங்க கூட்டணி அமைச்ச உடனே மு க ஸ்டாலின் ஆகட்டும், அவங்க கூட இருக்கிற திமுக கூட இருக்கிற மற்ற கட்சி தலைவர் ஆகட்டும் புலம்பி தீர்க்கிறாங்க. அதிலிருந்தே புரியுது இது ஒரு வெற்றி கூட்டணி தான் அப்படின்னு. அண்ணாமலை தடங்களாக இருந்தார். ஏன்னா எடப்பாடி அவ்வளோ கீழ்த்தரமாக அவர் பேசினார். பேசுனது ஒன்றும் தப்பு கிடையாது, அவர் அப்படி தான் நடந்துக்கிட்டார். போன தடவை பார்லிமெண்ட்டில் அவர் இறங்கி வராமல், நான் என் உங்கள் கூட சேர்ந்ததுனால தான் முஸ்லீம் ஓட்டு கிறிஸ்தவ ஓட்டுகளெல்லாம் சிதறிடுச்சு, அதனால் நான் வர முடியாமல் போச்சு அப்படின்னு எடப்பாடி அளந்து விட்டார். இது இதுக்கெல்லாம் மணிமுகடமாக ஜெயக்குமார் என்ன சொன்னார், நான் வந்து தோக்கிற ஆளாக இந்த பிஜேபி கூட சேர்ந்ததுனால தான் நாசமாக போனேன்னு சொல்லி ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லேயும் புலம்பி தள்ளினார். ஆனால் உண்மை என்னன்னா, பிஜேபி வந்து மிக கீழ்த்தரமாக போயிடுச்சு. சாரி, நம்ம அதிமுக வந்து ஏகப்பட்ட இடங்களில் டெபாசிட் போச்சு. ஏகப்பட்ட இடங்களில் பிஜேபி விட அதிக கீழே போய் மூணாவது இடத்துக்கு போச்சு. இவ்வளவுக்கும் காரணம் அண்ணாமலை. அண்ணாமலை வந்து என்ன நினச்சாருன்னா, இந்த தடவை எதிர்கட்சி ஆகலாம், அடுத்த தடவை ஆட்சியை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் நினச்சார். ஆனால் go back Modi Modi get out Modi அப்படின்னெல்லாம் அந்த திமுக காரங்க பலூன் பறக்க விட்டது அமித்ஷாவுக்கும் சரி மோடி அவர்களுக்கும் சரி மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்திடுச்சு. இந்த தடவை கண்டிப்பாக திமுகவை ஒழிச்சே ஆகணும், அதுக்கு ஒரே வழி அண்ணா திமுக கூட நம்ம கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற முடிவில் அவங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்க, கூட்டணி அமைச்சிட்டாங்க. இதனால் அடிபட்டது யாருன்னு சொன்னால் விஜய் தான். விஜய் வந்து கிறிஸ்தவர்கள் ஓட்டை லம்பாக எடுப்பார் அப்படின்னு சமூக ஆர்வலர்களும் சரி அரசியல் விமர்சகர்களும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஓரளவு உண்மையும் கூட தான். ஏன்னா அவர் ஒரு கிறிஸ்டியருங்கிறதுனால அவங்களுடைய ஓட்டுகளை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அவர் வந்து தன்னைத்தான் பிரதானம்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இன்னும் அவர் எலெக்ஷனில் நிற்கலை, இன்னும் தன்னுடைய கட்சி எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்குங்கிறது தெரியாது. இந்த சினிமா ரசிகர்கள் மட்டும் எங்கள் தலைவர் எங்கள் தலைவர்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமே ஒரு கட்சிக்கு அதோட வளர்ச்சிக்கு சரியாக இருக்குமான்னு தெரியாது. இவர் வந்து அப்பப்போ வந்து என்ன செய்கிறாரு, வெளியில் வந்து அப்பப்போ அறிக்கை வெளியே விடுறதோடு சரி. மற்றபடி இவர் கட்சிக்காகவோ அல்லது தமிழக நலனுக்காகவோ எதுவும் பேசலை. திமுக என்ன சொல்லுதோ அதைத்தான் இவரும் சொல்கிறாரு. இவர் நடத்துகிற ஸ்கூலில் மும்மொழி கொள்கைங்கிறாரு, ஆனால் தான் ஆதரிக்கிறது இருமொழி கொள்கை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவர் நடிக்கிற படங்களெல்லாம் ஹிந்தியில் டப் பண்ணி வெளியே வருது. அதெல்லாம் ஹிந்தி தேவைப்படுது, அப்போல்லாம் ஹிந்தி தேவைப்படுது. ஆனால் என்ன சொல்கிறாரு, எங்களுக்கு ஹிந்தி தேவையில்லை. இந்த திமுக காரன் என்ன சொல்கிறானோ அதைத்தான் இவர் சொல்கிறாரே தவிர இவர் புதுசாக எதுவும் சொல்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இல்லை. அப்படி இருக்கும்போது இவர் எப்படி அண்ணா திமுகவுக்கு பிஜேபிக்கும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததுக்கப்புறம் இவரால் நிலச்சி நிற்க முடியுமான்னா சந்தேகம்தான். சந்தேகம் என்ன, கண்டிப்பாக முடியாது. அதனால் இவருடைய கட்சி ஆரம்பித்தது நல்ல நாளில் ஆரம்பிச்சிருக்கிறாரா இருக்கும். ஆனால் அது வந்து தோல்வியில் தான் முடிய போதே தவிர வேறு எந்த விதமான காரணம் இல்லை. இந்துக்கள் ஓட்டு இவருக்கு வராது. ஏன்னா நம்ம பார்த்தோம், திமுக வந்து இந்துக்களை ஆரம்பத்திலேருந்து கழுவி ஊற்றிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஏகப்பட்ட இந்து கோயில்களை இடித்து தள்ளினாங்க. உதயநிதி சனாதனத்தை ஒழிப்போம், அப்படின்னு சொல்லி பேசினார். அதனால் வட இந்தியா பூரா திமுகவுக்கு எதிர்ப்பு தான். திமுகவுக்கு வட இந்தியாவில் எதிர்க்கிறதுனால ஓட்டு வராமல் போயிடுமான்னு நீங்கள் கேட்கலாம். அது வந்து இங்கேயும் பாதிப்பு தான். ஏன்னா நம்ம பார்த்தோம், திருப்பரங்குன்றத்தில் ஒரு சில மணி நேரத்தில் கூடின கூட்டம். காரணம் என்னென்னா இந்துக்கள் என்ன செஞ்சிட்டாங்க, இப்போ விழிப்படைஞ்சிட்டாங்க. அதனால் திமுக எதிர்ப்பு எப்படியோ அதே மாதிரி நம்ம விஜய் மேலேயும் வெறுப்பு இந்துக்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு, வந்தாச்சு. அதனால் இந்து விஜயோட கட்சி வந்து ஆரம்பித்ததோடு சரியே தவிர அது ஒரு நாள் ஆட்சி பிடிக்க போகிறது இல்லை. இன்னும் இருபது வருஷம் அவர் தாக்கு பிடிப்பாரா? இப்போவே வயசு ஐம்பது ஆயிடுச்சு. எழுபது வயசு வரைக்கும் அவர் தாக்கு பிடிச்சா ஆட்சி ஆட்சியில் வரலாம். அதுக்குள்ளே பிஜேபி கண்ணா பின்னான்னு வளர்ந்துடும், அதில் சந்தேகமே இல்லை. அண்ணாமலையை ஓரங்கட்டினாங்க. அதனால் இந்துக்கள் ஓட்டு வந்து பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவர் என்னவோ நினச்சாரு, அதிமுக கூட சேரலாம். நேற்றுக்கு இவர் ஆரம்பித்த கட்சி கூட அண்ணா திமுக வந்து சேர்ந்து இவருக்கு மந்திரி பதவி, முதலமைச்சர் பதவி கொடுப்பாங்களா? கொஞ்சமாவது மண்டையில் சரக்கு இருக்க வேண்டாமா? கடைசியில் ஆரம்பித்த கட்சி ஆரம்பித்தனோடு தான் நிற்க போதே தவிர வெற்றி அடையுமாங்கிறது நிச்சயமாக நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை கிடையாது. அதனால் தமிழக வெற்றி கழகம் தமிழக தோல்வி கழகமாகத்தான் மாறப்போகுது, மாறிக்கிட்டு இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.